வணக்கம் தலைவா, அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தமிழக அரசு போக்குவரத்து கழகங்களில் வந்திருக்க முக்கியமான செய்திகளை பற்றி இந்த வீடியோ தொகுப்பில் முழுமையாக நம்ம பார்க்கலாங்க. தமிழக அரசு போக்குவரத்து கழகங்களில் driver, conductor, AE, JE, technical assistant இப்படி உள்ளிட்ட அனைத்து பணியிடங்களையும் நிரப்புறதற்குண்டான ஒரு புதிய அறிவிப்பை அரசு வெளியிட்டிருப்பதாக தகவல் வந்திருக்கு. தேர்தலுக்கு, இந்த நாடாளுமன்ற தேர்தலுக்கு பிறகு தமிழக போக்குவரத்து கழகத்தில் புதிய அறிவிப்புகள் எல்லாமே வெளியிட போகிறதா அமைச்சர் எஸ். எஸ். சிவசங்கர் குறிப்பிட்டிருக்காங்க. அரசு பேருந்துகளில் பயணிக்கும் மகளிர் எண்ணிக்கையும் உயர்ந்துள்ளது. போக்குவரத்து துறை அமைச்சர் இந்த தகவலை குறிப்பிட்டிருக்காரு. ஸோ மகளிருக்கு உண்டான கட்டணமில்லா பேருந்து பயண திட்டத்தின் கீழ் தமிழக அரசு பேருந்தில் பயணம் செய்யும் மகளிரின் எண்ணிக்கை 65% உயர்ந்துள்ளது என அமைச்சர் எஸ். எஸ். சிவசங்கர் தெரிவித்துள்ளார். போக்குவரத்து துறையில் பணியின் போது உயிரிழந்த வாரிசுகளுக்கு கருணை அடிப்படையில் பணி நியமன ஆணை வழங்கும் நிகழ்ச்சிகள் நாமக்கல் போக்குவரத்து கிளை பணிமனையில் நடைபெற்றதுங்க. ஆட்சியர் உமா தலைமை வகித்தார். போக்குவரத்து துறை அமைச்சர் எஸ். எஸ். சிவசங்கர் பங்கேற்று பேசியதாவது, 2006 2011 ஆண்டு திமுக ஆட்சி காலத்தில் 15,000 பேருந்துகள் கொள்முதல் செய்து வாங்கிய போது போக்குவரத்துறை இன்றளவும் சிறப்பாக செயல்பட்டு வருவதற்கு முக்கிய காரணம். போக்குவரத்து ஊழியர்களுக்கு நல்ல ஊதியம் வழங்கப்பட்டு வருகிறது. இந்தியாவிலேயே வேறு எந்த மாநிலத்திலும் இல்லாத வகையில் முதல் முறையாக பணியாளர்களுக்கு ஓய்வூதியத்தையும் அதற்கு அகவலைப்படி முன்னாள் முதலமைச்சர் கருணாநிதி வழங்கினார். மகளிருக்கான கட்டணமில்லா பேருந்து பயண திட்டத்திற்கு ஆண்டுக்கு 2800 கோடி ரூபாயும் இந்த ஆண்டு 3500 கோடி ரூபாயும் ஒதுக்கிடப்பட்டுள்ளதுங்க. இதன் காரணமாக அரசு பேருந்தில் பயணம் செய்யும் மகளிர் கடந்த ஆண்டை விட 40%, ஆனால் இந்த ஆண்டு 65% உயர்ந்திருக்குங்க. ஸோ கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா இந்த டைம் அதே போன்று நேரடி நியமனங்களை மேற்கொள்ள எழுத்து தேர்வு மற்றும் நேர்காணல் முடிவு உற்று விரைவில் பணி நியமன ஆணைகள் வழங்கப்பட்டு காலி பணியிடங்கள் நிரப்பப்படும். ஸோ முதற்கட்ட சுற்று எல்லாமே போயிட்டுருக்கு. இப்போ இரண்டாம் கட்டத்தில் இருக்கும். ஸோ பணி ஆணைகள் வந்து யார் யாருக்கெல்லாம் வழங்கப்படும் அப்படின்றத குறிப்பிட்டு சொல்லிட்டாரு. நேர்முக தேர்வு எல்லாமே முடிச்சுட்டு ரெடியாக இருக்கிறவங்களுக்கு இன்னும் 2 தினங்களில் பணி ஆணைகள் வழங்க போகிறாங்க. இந்த வாரிசு போஸ்டிங் எல்லாத்தையும் தற்சமயம் கம்ப்ளீட் பண்ணிட்டாங்க. ஸோ போக்குவரத்து கழகத்தில் இந்த 2024க்கு உண்டான ஒரு அறிவிப்பு கண்டிப்பாக வர இருக்குது. நாடாளுமன்ற தேர்தலுக்கு பிறகு அந்த புதிய போக்குவரத்து ஊழியர்களை எடுக்கிறதா ஒரு அமைச்சர் எஸ். எஸ். சிவசங்கர் அறிவிப்பை வெளியிட்டாருங்க. ஸோ அப்ளிகேஷன்ஸும் வந்து பார்த்திங்கன்னா இப்போ இருந்தே ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க. இந்த மார்ச் மாதம் முதல் வாரத்திலேயே போக்குவரத்து கழகத்தில் நீங்கள் அப்ளை பண்ண வேண்டியதாக இருக்கும். ஸோ அதை பற்றி அப்ளை லிங்க் எல்லாமே வந்துச்சுன்னா நான் உங்களுக்கு உடனுக்குடன் தெரிவிக்கப்படுத்துகிறேன். அடுத்தடுத்து போக்குவரத்து கழகத்தில் என்னென்ன முக்கிய அறிவிப்புகள் வந்தாலும் நம்ம சேனலில் உங்களுக்கு உடனுக்குடன் தெரிவிக்கப்படும். போக்குவரத்து துறை சம்பந்தமான செய்திகள் அனைத்தையும் உடனுக்குடன் பெற நம்ம சேனலோடு இணைந்திருங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், thank you.